இந்த விநாயகர் சதுர்த்தி எடுத்துக்கிட்டாலே ரொம்ப சந்தோஷப்படக்கூடியவர் யாருன்னா குழந்தைகள் தான். ஏன்னா அந்த குழந்தைகளுக்கான ஒரு விழாவாக இந்த விநாயகர் சதுர்த்தி இருக்கிறது. ஏன்னா அந்த குழந்தைங்க ஆர்வமா அந்த பிள்ளையாரை வாங்கிட்டு வர்றது, அவருக்கு அழகாக அந்த வஸ்திரம் கட்டி விடுறது, கொடை பிடித்து, அது மாதிரி குழந்தைகளின் கொண்டாட்டமாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழா நமக்கு வருகிறது. ஸோ அந்த குழந்தைங்க எல்லாருமே ஆர்வமா அந்த பிள்ளையார் வாங்குறதுக்கு எல்லாமே இந்த விநாயகர் சதுர்த்திக்கு போவாங்க. இப்போ விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த பண்பாட்டு முறை நமக்கு ஆவணி மாதம் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ஆவணி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியும் அஸ்த நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடியதுதான் விநாயகர் சதுர்த்தி. இம்முறை நமக்கு ஆகஸ்ட் 26 அந்த சமயத்தில் நமக்கு அஸ்த நட்சத்திரம் தொடர்கிறது. அதே மாதிரி சதுர்த்தி திதி மதியம் நமக்கு 3 மணிலிருந்தே நமக்கு தொடங்குகிறது.
துவங்கிடு.
அதனால நம்ம மாலை வழிபடுறதா இருந்தா ஆகஸ்ட் 26 அன்று மாலையே விநாயகரை வழிபடலாம். இல்லை அப்படின்னா நான் காலையில வழிபடக்கூடிய நோக்கம் இருக்கு அப்படின்னா ஆகஸ்ட் 27 காலை 6 to 7 இந்த நேரத்தில் நம்ம பிள்ளையார் வழிபாடை மேற்கொள்ளலாம். இந்த பிள்ளையார் வழிபாட்டுல மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நம்ம இந்த இடத்துல கொண்டு வரோம். இந்த விநாயகர் வழிபாடு பொறுத்தளவுக்கு ஆவணி மாசம் வருகிறது. இந்த ஆவணி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே சிம்ம ராசியை குறிக்கக்கூடியது. சிம்மத்தில் சூரியன் உச்சம். அப்ப இந்த சூரியனுடைய காரகத்துவமாக வருகிறவர் தான் இந்த கணபதி. சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே ஆதி முழுமுதற் கடவுள் அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அதனுடைய காரகத்துவமாகவே நம்ம விநாயகரும் வருகிறார். அதனாலதான் ஒவ்வொரு வழிபாட்டிலையுமே நம்ம விநாயகரை முன்னிறுத்தி அவரை வழிபட்ட பிறகே நமக்கு எல்லா விஷயமுமே சுபிட்சமாக நடைபெறுகிறது. இன்னொன்று கேதுவினுடைய அம்சம். அப்ப எந்த ஒரு தடைகள் தாமதம் இல்லாம நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி பெறணும் அப்படின்னா நம்ம கணபதி விநாயகரை வழிபட்டாலே நம்ம எடுக்கக்கூடிய அத்தனை விஷயங்களும் சிறப்பாக வெற்றி அடையும். அதனாலதான் இந்த கணபதி வழிபாடு ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பாக இந்த ஆவணி மாதம் கொண்டாடப்படுகிறது.